அகநானூறு பாடல். குறிஞ்சி தலைவன் கொடுமை. திணை: குறிஞ்சி. துறை: பகற்குறிக்கண் தோழி செறிப்பு அறிவுறீஇ வரைவு கடாயது. பாடியவர்: விற்றூற்று மூதெயினனார். பாடப்பட்டவர்: குறிப்பிடப்படவில்லை. சென்மதி! சிறக்க! நின் உள்ளம். நின் மலை. ஆரம் நீவிய அம் பகட்டு மார்பினை. சாரல் வேங்கை படு சினைப் புதுப்பூ. முரூஉ முரண் கொள்ளும் உருவக் கண்ணியை. எரி தின் கொல்லை இறைஞ்சிய ஏனல். எவ்வம் கூறிய வைகலும் வருவோய். கனி முதிர் அடுக்கத்து எம் தனிமை காண்டலின். என்மை செய்தனை ஆகுவை நண்ணிக். கொடியோர் குருகும் நெடி இருங் குன்றத்து. இட்டு ஆறு இறங்கும் விட்டு ஒளிர் அருவி அருவரை இழிதரும் வேறுவரு படாஅக். கயன் தலை மந்தி உயங்கு பசி களையற். பார்ப்பின் தந்தை பழச் சுளை தொடினும். நனி நோய் ஏய்க்கும் பனி கூர் அடுக்கத்து. மகளிர் மாங்காட்டு அற்றே துகள் அற கொந்தொடு உதிர்த்த கதுப்பின். அம் தீம் கிளவி தந்தை காப்பே. தலைவி கூற்று: சென்மதி! செல்க! நின் உள்ளம் சிறக்க! உன்னுடைய மலை வளம் பெருகட்டும். உன்னுடைய மார்பு சந்தனத்தால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மலையின் சாரலில் உள்ள வேங்கை மரத்தின் புதிய பூக்கள் முருகனின் வேலை ஒத்த கண்ணியாக உள்ளன. நெருப்பினால் கருகிய கொல்லையில் உள்ள தினைகள் வாடியிருக்கும்போதும், தினமும் நீ என்னைத் தேடி வருகிறாய். கனிந்த பழங்கள் நிறைந்த மலையில் நாம் தனிமையில் இருப்பதை எண்ணி, நீ என்னை அடைய எண்ணுகிறாய். கொடியவர்கள் நடமாடும் உயர்ந்த மலையில் அருவிகள் அச்சம் தரும் பாதையில் இறங்குகின்றன. பெண் குரங்கு தனது குட்டிகளின் பசியைப் போக்க தந்தை குரங்கு பழச்சுளைகளை பறிக்கும்போது, அது மிகுந்த துன்பம் தருவதாக உள்ளது. சென்மதியின் அழகையும் தலைவனின் மலையையும் வர்ணிக்கும் பாடல் இது. தலைவன் மலைச்சாரலில் வேங்கை மரத்தின் பூக்களை அணிந்து அழகிய மார்புடன் வருகிறான். அவன் தினந்தோறும் கனி முதிர்ந்த மலைப்பகுதிக்கு வருவதால் தலைவியின் தனிமை நீங்குகிறது. கொடியவர்கள் நடமாடும் இருண்ட மலைப்பாதையில் அருவி ஒலிக்கிறது. குரங்குகள் பழங்களை தின்று பசியாறுகின்றன. அப்பகுதி குளிர்ச்சியாகவும் துன்பம் நிறைந்ததாகவும் இருக்கிறது. தலைவியின் கூந்தல் மாங்காய் போல உதிர்ந்து கிடக்கிறது. அவளுடைய தந்தை அவளை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்.